ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன சாப்பாடு நிசா? மத்தியான சாப்பாடு
தக்காளி சாதம்,
தக்காளி சாதம். சூப்பரான சாப்பாடு பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி. நல்லா பொல பொலன்னு இருக்கு. என்ன பாஸ்மதி ரைஸா? என்ன ரைஸு? சும்மா ரைஸா?
சும்மா ரைஸ்.
சும்மா ரைஸ் தானே? என்ன ஏ வேறு ஏதாவது ரைஸு, பாஸ்மதியா இல்லை இல்லாட்டி வேறு ஏதாவது சீரக சம்பா அந்த மாதிரி. சீரக சம்பா இல்லை, பாஸ்மதி ரைஸு, பிரியாணி அரிசி,
ம் சரி. அப்புறமேட்டு முட்டை மசாலா.
முட்டை மசாலா,
அதுக்கப்புறம் ஆனியன் ரைத்தாவுக்கு இது இல்லை, தயிர் இல்லை, அதனால் போவையில் தயிர் வாங்கி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
தயிர். ஓகே, சூப்பர் சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நிஷாவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்டி கொஞ்சமாக செஞ்சேன், நிறையா செஞ்சுருக்க வேண்டியதாண்டி. நிறையா செஞ்சீங்கன்னா ஏன்டி கொஞ்சமாக செஞ்சேன்னு கேட்குறாரு.
சட்டு சொல்லுவார், நாலு பேர்த்துக்கு சட்டு ஏன் செய்கிற அப்படின்னு.
வாசனை தூக்குது,
கொஞ்சம் இருந்தா ஏண்டி கொஞ்சம்
வாசனையாக இருக்குது, வாசனை கும்முன்னு அடித்து தூக்குது. ஆமாம், போயிட்டு வரோம். டக்குன்னு ஒரு புடி.
சாப்பிட்டு எப்பயுமே ஒருத்தவங்க வந்து மூஞ்சில அடிச்சாப்புல சொல்லக்கூடாது. சாப்பிட்டு இன்னும் இருக்கான்னு கேட்குற அளவுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாரு.
இன்னும் இருக்கான்னு கேட்கையில் இல்லாட்டி.
நீ தானே சொன்ன இருக்கான்னு கேட்கணும் அப்படின்னு நீ தான் சொன்ன.
ஓகே ஓகே, சூப்பர் சாப்பாடு. ம்.